சண்டே மார்னிங் ஊர்ல எங்க வீட்ல எப்பயுமே பால் பாக்கெட்ஸ்லாம் வாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா இந்த பால்கார அங்கிள் தான் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வந்து பால் குடுத்துட்டு போவாங்க. அந்த பால் பியூர் பசும்பால் செம்ம டேஸ்டியா இருக்கும். அந்த பால்ல சூப்பரா ஒரு ஹார்லிக்ஸ் போட்டு குடிச்சிட்டு, சண்டே முதல் வேலையா குட்டி தம்பி வந்து அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போனோம். எங்க வீட்ல வந்து குழந்தைங்க பொறந்த குழந்தைங்களுக்கு ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே வந்து பேச்சியம்மன் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு குழந்தைய வந்து அ கூட்டிட்டு போய் பேச்சியம்மன் கிட்ட காட்டிட்டு வருவோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து ஒரு சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நைட்டு தூங்கும்போது திடீர் திடீர்னு அழுவாங்க. எதுக்கு அழுவுறாங்கன்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு நம்பிக்கை தான். பேச்சியம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தா குழந்தைங்க இந்த மாதிரி நைட்ல திடீர்னு அழுவுறதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்களோட நம்பிக்கை மட்டும் தான். இது எல்லாரும் பண்ணணுங்கிறது கிடையாது. ஸோ அதனால நாங்களும் வந்து குழந்தைய வந்து நாங்க வந்து அங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருந்தோம். அண்ட் இவ வந்து எங்களோட அண்ணன் பொண்ணு. இவ வந்து நாங்க ஊருக்கு வரதுக்கு முன்னாடியே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டா. கோயிலுக்கு போகும்போது நான் கண்டிப்பா வருவேன். தம்பிய நான் தான் வச்சுப்பேன்னு சொல்லிட்டு, சொன்ன மாரியே வந்து அவ வந்து தம்பிய ஃபுல்லா அவ தான் வச்சுட்டு இருந்தா. எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. நாங்க வந்து அர்ச்சனைக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டோம். எங்க அண்ணா வந்து அம்மனுக்கு தேவையான அர்ச்சனை பொருள்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அம்மன் அர்ச்சனையோடய சேர்த்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கான அரிசி, வெல்லம், அ முந்திரி பருப்பு எல்லாமே வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு அ ஸோ அங்க இருக்க குருக்கள் கிட்ட வந்து அம்மனுக்கு வந்து பொங்கல் வச்சு படைச்சிருங்கன்னு சொல்லி பணம் வச்சு அர்ச்சனை குடுத்துட்டு, ஃபர்ஸ்ட்டு வந்து அ விநாயகருக்கு நல்லபடியா அர்ச்சனை பண்ணிட்டு, அம்மனுக்கு தான் அர்ச்சனை பண்ணாங்க.
ஓம் ஓம் நேத்ராய மகா ஓம் ஓம் நகத்ராய மகா ஓம் ஓம் ஆசக்தியாய மகா ஓம் ஓம் அட்டத்திமாய மகா ஓம் மகாமாரியாய மகா ஓம்.
அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேச்சி அம்மனுக்கு தான் அர்ச்சனை பண்ண போனோம். பேச்சி அம்மனோட அர்ச்சனையில வந்து ஒரு கிலோ பச்சரிசியும் நூத்தி ஒரு ரூபா காசும் வச்சுட்டு, பேச்சியம்மனுக்கு களி பண்ணி படைக்க சொல்லியிருந்தோம். அண்ட் பேச்சியம்மன் காலடியில குழந்தைய வந்து கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல போட்டுட்டு, அம்மனுக்கு தீபாராதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு, அண்ட் தம்பிய தூக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கோவில சுத்தி வரும்போது ஒரு மரம் பார்த்தோம். இந்த மரம் ஒரு நானூத்தம்பது வருஷமா இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்பவே வந்து பிரம்மாண்டமா இருந்தது. அண்ட் ஃபைனலி திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வந்து மாமா வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் தான் அட்டெண்ட் பண்ணோம். என்ன ஃபங்க்ஷன்ங்கிறத அடுத்த மினி விலாக்ல அப்லோட் பண்றேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.